பார்த்தேன். காசே கிடையாது, எப்படியா பார்த்துருப்பேன்னு நீங்கள் கேட்கலாம். அதில் பாட்டு பாடின எம்.எம். மாரியப்பா என்னுடைய ஆருயிர் நண்பர், அவர் தான் அதில் எம்ஜிஆருக்கு பாடினவர். டெய்லி பார்ப்பேன், என்ன தமிழ், என்ன தமிழ், என்னடா பயங்கரமாக இருக்குது, இப்படியெல்லாம் தமிழ் எழுத முடியுமான்னு நான் வியந்து போனேன். அப்போ நான் திருச்சி ஆல் இந்தியா ரேடியோவில் இருந்தேன். வன்னி மரத்தடியில் கலைஞர் கூட்டம் நடந்தது. கலைஞர் அற்புதமாக பேசிக்கிட்டு இருக்கார். என்னை அறிமுகப்படுத்தி வையான. கூட்டம் முடிஞ்சது. என்னை முத்துகிருஷ்ணன் அறிமுகப்படுத்தி வச்சார். ரேடியோவில் இருக்கார், இது மாதிரி ஸ்ரீரங்கத்துக்காரர், உங்கள் ரசிகர், மருதநாட்டு இளவரசி அப்படியான கலைஞர் தோளில் தட்டினார். அன்னைக்கு அவர் தோளை தொட்டார். நான் எங்கேயோ உயர்ந்துட்டேன். ஏன்னா கலைஞர் தொட்டால் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும். தொட்டார். அவரோட ரெண்டு வார்த்தை இந்த மருதநாட்டு இளவரசி டயலாகை பற்றி பேசணுங்கிறதுக்குள்ள திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணனும் அன்பில் தர்மலிங்கம் அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிற்பாடு நான் கலைஞரை சந்தித்தது என்னுடைய நண்பர் எஸ்எஸ்ஆருடைய படம் மணிமகுடம். அந்த எஸ்எஸ்ஆர் மணிமகுடம் படத்தில் நான் பாட்டு எழுதுகிறப்போ சுதர்சனம்.